அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்த அட்ச தகவலை பதிவிட்டுருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி என்ன பதிவு பார்ப்போமே. இது வந்து ஒரு பெண் ஜாதகம், சரிங்களா? அவங்களோட ஜாதகத்தின் இயக்கங்கள் அப்படிங்கிறது இப்போ எப்படி போய்கிட்டு இருக்குன்னா, திருமண பருவத்தில் இருக்கிறாங்க, சரிங்களா? அப்படி இருக்கும்பொழுது ஒரு காதல் வயப்பட்டிருக்காங்க. அப்போனா பெற்றோர்கள்ட்ட சொல்கிறாங்க, சரிங்களா? சொல்லும் பொழுது காதல் சார்ந்த பிரச்சனை எல்லா வீட்லேயும் வரும் பார்த்தீங்களா? அது மாதிரி இங்கேயும் இருக்குது. அப்போனா மனக்குழப்பங்கள், மன கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது, சரிங்களா? அப்போனா ஜாதகம் இன்னைக்கு எப்படி உணர்த்துது அப்போ நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? பிறப்பின் லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய துலாம். இன்றைய வயது 25 வயசு. இந்த வயதுக்கு தக்க ஒவ்வொரு பத்தாண்டு காலங்களுக்கும் பிறந்த லக்ன நட்சத்திர புள்ளியிலிருந்து ஒவ்வொரு நட்சத்திர புள்ளியும் ஒரு வருஷம், ஒரு மாதம், 10 நாள் அப்படிங்கிற மாதிரி இயங்கும் அப்படிங்கிறதும், அதன் அடிப்படையில், சரிங்களா, நம்மளுடைய உடலானது வந்து இன்றைக்கு தனுசு அட்சலக்கணம் அப்படிங்கிறதுல உத்திராடம் 1 அப்படிங்கிற சூரிய மகாதேவருடைய நட்சத்திர புள்ளியில் இயங்குது. இந்த தனுசு அட்சலக்கணத்திற்கு உத்திராடம் அப்படிங்கிறது யாருன்னா சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் என்ன ஆதிக்கம் பெற்றவர் அப்படின்னா இந்த 9 அப்படிங்கிற இந்த ஆதிபத்தியம் பெற்றவர், சரிங்களா? 9னா பாக்கியம், சரிங்களா? அந்த அதிபதியாக இருக்கிற சூரிய மகாதேவர் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா லக்னாதிபதி அப்படின்னு சொல்கிற இந்த 1, சரிங்களா, இந்த 4 அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்கள் கொண்ட நம்மளுடைய குரு பகவானும் 9ஆம் அதிபதியாக இருக்கிற நம்மளுடைய சூரிய பகவானும் இணைந்து இந்த அட்சலக்கணத்திற்கு 6ஆம் வீடு அப்படிங்கிற ரணருண ரோக சத்துருஸ்தானத்தில் இருக்கிறாங்க, சரிங்களா? நம்முடைய ஆசிரியர் என்ன சொல்லுவாங்க? சூரியன் குரு இருவரும் பெரிய கிரகங்கள், இவங்க இருவரும் இணையக்கூடாது, சரிங்களா? அப்படி இணைந்தால் ஜாதகரால் அனைத்தும் இருக்கும், அனுபவிக்க முடியாது. நல்ல தாய் தகப்பன், நல்ல சொத்து சுகம், நல்ல கல்வி, நல்ல கல்வி அறிவு, நல்ல வேலை, அப்படி அனைத்தும் இருந்தாலும் அனுபவித்தல் அப்படின்னு வந்து தடைபடும், சரிங்களா? அது இருக்கட்டும். இப்போ நம்ம என்ன சொல்ல வர்றோம்னா, இயங்குகின்ற நட்சத்திராதிபதியாக இருக்கின்ற சூரிய மகாதேவரும் லக்னாதிபதி அப்படிங்கிற குரு பகவானும் 6ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாங்க, சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது இவங்க வந்து திருமண பருவத்தில் இருக்கிறாங்க, காதல் அப்படிங்கிறது, சரிங்களா? அப்படின்னா இந்த காதல் அப்படின்னா 5ஆம் பாகம், சரிங்களா? 5 அப்படின்னா நம்ம காதலுக்கு உண்டான ஸ்தானம். இந்த 5 இந்த 12 அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்கள் கொண்டவர் யார் அப்படின்னா நம்முடைய செவ்வாய். இந்த செவ்வாய் எங்கே இருக்கிறாரு? இந்த 7ஆம் வீட்டில் 7ஆம் அதிபதியாக இருக்கிற நம்மளுடைய புதனோட இணைந்திருக்கிறாரு. செவ்வாய் புதன் இணைவு நல்ல இணைவா அப்படின்னா அது நம்ம கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டிய இணைவு. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப 5ஆம் அதிபதி 7ஆம் அதிபதியுடன் இணைந்து 7ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது காதல் அப்படின்னு வந்துடுது. எளிய பாயிண்ட். சரிங்களா? நம்முடைய ஆசிரியர் உயர்திரு பௌரமுட்டை என்ன சொல்லுவாங்க? 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி 11ல் சம்மந்தப்பட்டாலோ, சரிங்களா, 7ஆம் அதிபதி 11ல் சம்மந்தப்பட்டாலோ, இல்லை 7ஆம் அதிபதி 2ல் சம்மந்தப்பட்டாலோ, இல்லை 2ஆம் அதிபதி 7ல் சம்மந்தப்பட்டாலோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை 7ஆம் அதிபதி 7லே இருக்கிறாரு அப்படின்னாலும் நமக்கு என்ன ஆகிடும் அப்படின்னா இருதார யோகம் அப்படின்னு காமிக்கும். இங்கே பாருங்கள், 7ஆம் அதிபதி புதன் 7ல் இருக்கிறார் அப்படின்னா இதை வந்து நம்ம வந்து ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும். காதல் வயப்படுறாங்களா? பட்டிருக்காங்க. 5ஆம் அதிபதி 7ல். சரிங்களா? அப்படின்னா இப்போ வந்து இந்த திருமணத்தை வந்து இவங்க எப்படி கொண்டு போக முடியும் அப்படின்னோம்னா, தன் தகப்பன்ட்ட சொல்கிறத விட, தன் தாயின் அனுகிரகத்தை எதிர்பார்க்கிறத விட, தன்னுடைய மாமா அப்படிங்கிறவரையும் 5 அப்படிங்கிற நம்ம குலதெய்வ அனுகிரகத்தையும் நம்முடைய குலதெய்வத்திட்ட போய், அம்மா தாயே நான் இந்த நம்பரை வந்து விரும்புகிறேன், இந்த திருமணத்தை வந்து எங்களுக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்பதும், தன்னுடைய மாமாவின் பரிபூர்ண அனுகிரகத்தை இருந்ததுன்னா மாமாட்ட எடுத்து சொல்லி, மாமா நான் இப்படி இவரை நேசிக்கிறேன், அம்மா அப்பாட்ட சொன்னால் சத்தம் போடுறாங்க, நான் அவரை விரும்புகிறேன், எனக்கு கல்யாணம் முடிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுதும் திருமணத்திற்கான நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா உத்திராடம் 1 அப்படிங்கிறது முறைப்படியான திருமணம், தாய் தகப்பன் பெற்றோர்கள் அனுகிரகத்தோடு செய்கிறது. சரிங்களா? ஒருவேளை இந்த காலங்கள் இவங்க சரியாக எடுத்து சொல்ல முற்படலை, இன்னும் கொஞ்சம் காலம் பொறுப்போம் அப்படின்னு நினச்சாங்கன்னா இவங்களுடைய அச்சலக்கணமானது அடுத்து இங்கே வரும். அந்நேரம் பார்த்தீங்கன்னா உத்திராடம் 2 அப்படின்னு வரும், அதுக்கடுத்து உத்திராடம் 3ன்னு வரும். சரிங்களா? இந்த காலங்கள் வந்து திருமணத்துக்கு காலம். அப்படின்னா ஒருவேளை இவங்களுக்கு அடுத்த ஏஎல்பி மாறும் பொழுது 8ஆம் ஆதிபத்தியம் பெற்றவராக நம்ம சூரியன் வந்துடுவார். அவர் எங்கே இருக்கார்? இந்த அச்சலக்கணத்தை இப்படி 1ன்னு என்னோம்னா இந்த இடம் வந்து 5ன்னு ஆகிடும். பாருங்கள். அப்போனா 8ஆம் அதிபதி சூரியன் எங்கே போய் உட்காந்துறாரு? 5ஆம் வீட்டில் உட்காந்துறாரு. சரிங்களா? அப்போனா என்ன ஆகிடும் அப்படின்னோம்னா இவங்களுக்கு வந்து காதல் சார்ந்த மன இறுக்கங்கள் அதீதமாகும் அப்படின்னு நம்ம வந்து உணர முடியும். சரிங்களா? அப்படின்னா இந்த காதல்ங்கிற தன்மை போக போக வேகம் தான் எடுக்கும், பிரச்சனைகள் நிறையா இருக்கும் அப்படின்னு வந்து உணர முடியுது. அப்படி இருக்கிறதுனால சரிங்களா, உத்திராடம் 2 அப்படிங்கிறதும் திருமணத்திற்கான உகந்த காலம், முறைப்படியான திருமணம் அப்படின்னால இவங்க அந்த நேரத்துலையும் தன்னுடைய பெற்றோர்களோட வந்து நம்மளுக்கு திருமணம் முடிப்பது சம்பந்தமாக பேசும் பொழுது காலங்கள் வந்து நல்லா கணிஞ்சு வரும். ஒருவேளை பெற்றோர்கள் முற்படலை அப்படின்னா உத்திராடம் 3 போகும் பொழுது எதிர்பாராத விதமாக திடீர் திருமணத்திற்கான காலம் இருப்பதனால நம்ம மனதுக்கு பிடித்த நபரை ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுவதற்கான காலமாக உத்திராடம் 3 வந்து இயங்கும். சரிங்களா? ஒன்று, இப்போ பெற்றோர் தாய் தகப்பன் அனுகிரகத்தோட நம்ம வீட்டில் சொல்லி கொஞ்சம் கடினமாக தாய் தந்தையர்கிட்டையும் மாமா முறையில் உள்ளவங்ககிட்டையும் தன்னுடைய நிலையை விளக்கி தன்னுடைய கணவனாக வரப்போகிறவர் தான் நேசித்த ஒரு நபருடைய நல்ல விதமான குணாதிசயங்கள், நல்லா படித்தவர், நல்ல குடும்பத்தில் உள்ளவங்க, பெற்றோர்களை பராமரிக்கிறாங்க, தன்னுடைய தாய் தந்தையரை பராமரிக்கிறாங்க, தன்னுடைய சகோதரருடைய உறவு முறையெல்லாம் நல்லா பார்த்துக்கிறாங்க, என்னைய நல்லா வச்சுக்கிடுவாங்க, தன்னை வந்து பின்னாடி நல்லா மேம்படுத்தி கொண்டு போகக்கூடிய பொருளாதார முன்னேற்றம் உள்ளவங்க அப்படின்னு அதாவது இந்த பெண் வந்து தனக்கு வரப்போகின்ற கணவரை பற்றினா நல்ல குணங்களை எடுத்து சொல்லும் பொழுது இந்த சூழ்நிலை வந்து சரியாகும். சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப இப்போ இவங்களுக்கு வந்து நடப்பு திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகு திசையில் ராகு புத்தி நடக்குது. அப்புறம் இந்த அட்சலக்கணம் இப்போ வந்து உத்திராடம் 1 இயங்குது. இந்த உத்திராடம் 1 இயங்கும் பொழுது நடக்குகின்ற திசையின் அதிபதியாக இருக்கின்ற ராகு பகவான் இந்த அட்சலக்கணத்திற்கு, சரிங்களா, 8ஆம் இடம் அப்படிங்கிற அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போனா இப்போ இயங்குகின்ற நம்ம ராகு திசை ராகு புத்தி சரியில்லை. ஆனால் இந்த உத்தரம் 1 முடிஞ்சு இங்கே உத்தரம் 2ன்னு போகிறப்ப, சரிங்களா, ராகு வந்து 7ல் இருப்பார். அப்புறம் அந்த திசை எப்படி ஆயிரும்? லக்னங்கள் இங்கேருந்து இப்படிங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி மாறும் பொழுது இந்த ராகு திசை வந்து உங்களுக்கு வந்து நல்ல திசையாக உருமாறப்படும். சரிங்களா? ஆனால் காதல் சார்ந்த பிரச்சனைகள் உண்டு. சரிங்களா? அப்போனா இப்போ வந்து இந்த பெண்ணின் மாமா வந்து உதவுவார் திருமணத்திற்கு. செவ்வாய்ங்கிறது 5. சரிங்களா? அப்புறம் உதவுவார். புதன்கிறது வந்து 7, 7ஆம் இடத்துல இருக்காங்க. அப்புறம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் அவர் உதவுவார். ஆனால் அடுத்த லக்னம் மாறும் பொழுது, சரிங்களா, 8ஆம் அதிபதியாக இருக்கிற நம்ம சூரிய பகவான் 5 இருக்கிறனால நேரம் மாமாவே விரோதத்தன்மையாக மாறிடுவார். அப்போனா இந்த உத்திராடம் 1 போகும் பொழுது நம்ம வந்து திருமணத்துக்கான விஷயங்களை எடுத்து சொல்லும் பொழுது இவங்களோட தன்மை வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர முடியுது. சரிங்களா? அப்போனா ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே எளிய பாயிண்ட்டு, 7ஆம் அதிபதி 7ல் இருக்கார். அப்படின்னா இரண்டாம் தரம் திருமணம் முடிப்பதற்கான பிராப்தங்கள் வந்து அதிகமாக வந்துடும். கவனமாக ஹேண்டில் பண்ணணும். இருதார யோகம்னு வரும். அதற்கப்புறம் பார்த்தோம்னா 5ஆம் அதிபதி செவ்வாய் 7ல் இருக்கிறாரு. அப்போனா மனம் வந்து காதலுக்கு ஆட்படணும், காதலிச்சவரை திருமணம் முடிக்கணும் அப்படின்னு தன்மைக்கு ஆட்படுது. சரிங்களா? இப்படி இருக்கிறனால நம்ம ஜாதக நிலைகள் அப்படிங்கிறது பிறப்பின் லக்னத்திலிருந்து இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னத்திலிருந்து இன்றைய திசைகள் எப்படி இயங்கிக்கிட்டு இருக்கு, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைய நம்முடைய இயக்கங்கள் எப்படி போகுது அப்படின்னு இலகுவாக கண்டுபிடிக்கக்கூடிய அற்புதமான ஜோட முறையை உருவாக்கிய எங்களுடைய ஆசிரியர் உயர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து மூத்தகமாகவும் நன்றி தெரிவிக்கிறோம். சரிங்களா? இது போக இந்த ஜாதகருக்கு அறிவுரைகள் சொல்லியிருக்கோம். அதாவது நல்லா கேட்டுக்கோங்க, ஜாதகத்தில் ஜாதகம் என்ன சொல்லுது, காதல் வயப்படணும் அப்படின்னு சொல்லுது. காதல் வயப்பட்டாங்க ஜாதகர். அப்படின்னா காதல் அப்படிங்கிற வந்ததுக்கப்புறம் திருமணம் அப்படிங்கிற ஒரு பந்தம் வரும்ல. அப்போனா ஒரு சில நேரங்களில் தான் தேர்ந்தெடுத்த கணவராக இருப்பவர் அவருடைய தனித்திறமைகள் என்ன, அவருடைய குணாதிசயங்கள் என்ன, அவருடைய ஜாதக நிலை என்ன அப்படிங்கிறத இந்த பெண்ணாக பிறந்தவங்க தெரிஞ்சுக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நான் ஒரு ஆளை லவ் பண்ணுறேன், திருமணத்துக்கு எங்கள் வீட்டில் ப்ரெஷர் கொடுக்குறேன், நல்லா வேலை பண்ணுறாரு, நல்லா படிக்கிறாரு, எல்லாம் செய்கிறாரு. அப்படி இருந்தாலும் அவருடைய இன்றைய ஜாதக நிலை என்ன அப்படின்னு அவருடைய வாழ்க்கை நிலையும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னோம்னா திருமணத்திற்கு வந்து நம்ம வந்து போயிடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சிலரோட நிகழ்வுகள் எப்படி இருக்குன்னா, திருமணம் அப்படிங்கிற பந்தம் வந்ததுக்கப்புறம் காதலித்த மனைவிகளை ரொம்ப உதாசீனப்படுத்துகின்ற நிலைமையை வந்து தற்கால சமுதாயத்தில் உணர்றோம். சரிங்களா? அப்படி இருக்கிறனால இவங்க வந்து கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணும். தன்னுடைய துணைவியாராக வரக்கூடியவருடைய ஜாதக நிலையும் இவர் அறிஞ்சிக்கிடணும் அப்படிங்கிற வந்து ஒரு சின்ன அறிவுரை கொடுத்துருக்கோம். சரிங்களா? நம்ம எப்படி இவங்க ஜாதகத்தில் காதல் வயப்படணும் அப்படின்னு சொல்கிறோம்ல, இதே போல் ஒரு சில நேரங்களில் இதே மாதிரி அமைப்புடைய ஜாதகங்கள் இருக்கும். ஆனால் அவங்க காதலிச்சிருக்கவே மாட்டாங்க. அவங்களுடைய இயக்க நிலை எப்படி போயிரும்னா குலதெய்வ வழிபாடு அப்படின்னு போயிடும். அதாவது மாதாந்திர அமாவாசை பூஜை, பௌர்ணமி பூஜை, தெய்வ வழிபாடு அப்படின்னு ஆச்சாரம் அனுகிரகம்னு போவாங்க பார்த்தீங்களா, தெய்வீக வழிபாடு. அந்த தன்மைக்கு கடவுள் இருந்துட்டு போயிடுவார். அப்படின்னா அவரவர்களுடைய கர்ம வினைகளுக்கு தக்க ஜாதகம் இயங்கும். இருப்பினும் இந்த இல்லத்துல தான் கர்மா அப்படின்னு ஆக்டிவேஷன் ஆகணும். அது என்ன கர்மா? நம்முடைய ஆசிரியர் சொல்லி கொடுத்த விதிகளின்படி ஒரு நபர் எப்பொழுது துலாம் லக்கணத்தை ஜென்ம லக்கணமாக கொள்கிறாரோ அப்பொழுது அவருக்கு திருமணம் சார்ந்த கணவன் சார்ந்த கர்ம வினைகளை அவர் ஆட்கொள்ளப்படுவார். அப்படிங்கிறனால இந்த ஜாதகி திருமணம் சார்ந்த விஷயங்களில் தன் கர்மாவை கடவுள் செயல்படுத்துவார். சரிங்களா? அப்படி இருக்கிறனால திருமணங்கிற பந்தத்தில் இந்த இடத்துல பிரச்சனை வருது. ஒருவேளை இந்த ஜாதகர் இதே மாதிரி அமைப்புடைய இன்னொரு ஜாதகங்கள் அவங்களுக்கு காதல் வரலை அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு உடைய பிறப்பின் லக்னம், சரிங்களா, நம்ம துலாமுக்கு பதிலாக நம்மளுடைய கன்னியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சரிங்களா? கன்னி லக்னம் போகுது அப்படின்னு ஒரு அனுமானம் பண்ணிக்கலாம். பிறப்பின் லக்னம் கன்னி, அப்புறம் அவங்க காதல் வயப்பட மாட்டாங்க. தெய்வீக அனுகிரகம், சாமி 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 கோயிலு கோயிலும் போயிடுவாங்க. அன்பு தான், கடவுள்கிட்ட செலுத்தினாலும் அன்பு தான், நம்ம மாதிரி மனுஷ பிறவில செலுத்தினாலும் அன்பு தான், மிருகங்களை செலுத்தினாலும் அன்பு தான். அப்படின்னா இந்த ஜாதகத்துக்கு என்ன ஒரு ரெமடி கொடுக்கலாம் அப்படின்னா இலகுவான ரெமடி. கேட்டால் சிரிப்பீங்க, இருந்தாலும் இலகுவான ரெமடி. வீட்டில் ஒரு பூனை வளர்த்து அந்த பூனைக்கு பால் கொடுத்து பூனையை தடவி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த பூனையின் அனுகிரகத்தினால, அது ஆண் பூனையாகவும் இருக்கலாம் பெண் பூனையாகவும் இருக்கலாம், ஏதோ ஒரு பூனைக்கு பால் கொடுக்குறது, சரிங்களா, அந்த பூனையை தடவி கொடுக்குறது. இப்படி செய்யும் பொழுது நாம் வந்து காட்டுகின்ற பரிவு நேசமானது திருமணம் அப்படிங்கிற பந்தத்தை இலகுவாக பிரச்சனை மீட்டெடுத்து திருமணத்தை கொண்டு செல்லும் அப்படின்னு உங்களுக்கு எளிய ரெமடி கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதை செயல்படுத்தி பார்த்தா உடனே வெற்றியாகும். இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை, எந்த உணவுப் பொருள் சாப்பிடலாம், எந்த மிருகத்தில் அன்பு செலுத்தலாம் அப்படின்னு எங்களுக்கு கற்றுக் கொடுத்த எங்களுடைய ஆசிரியர் உயர் திரு புருடமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து மூத்த குருமார்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றி சொல்கிறோம். நம்மளோட சேனலில் இப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. சேனலை வாட்ச் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? வாழ்க வளமுடன்.